பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு ஆறு முக்கோணவியல் அலகு பயிற்சி ஆறில் எட்டாவது கணக்கு பார்க்கிறோம். கலங்கரை விளக்கம் இருக்கும் இடத்திலிருந்து கடலில் எதிரெதிர் திசையில் இரு கப்பல்கள் பயணம் செய்கின்றன. கலங்கரை விளக்கத்தின் உச்சியிலே உச்சியிலிருந்து இரு கப்பல்களின் இறக்க கோணங்கள் முறையே அறுபது டிகிரி மற்றும் நாற்பத்தி ஐந்து டிகிரி. கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு இரநூறு ரூட் மூணு ப்ளஸ் ஒன்று பை ரூட் மூணு மீட்டர் எனில் கலங்கரை விளக்கத்தின் உயரம் காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. நிபந்தனைகளை கொண்டு வரைபடம் வரைகிறோம். கலங்கரை விளக்கத்தின் நிலை, இந்த உச்சி புள்ளியானது கலங்கரை விளக்கத்தின் நிலை. இந்த புள்ளியில இருந்து அடிப்பகுதியில இரண்டு கப்பல்கள் இருப்பதாக கொடுக்கப்பட்டிருக்கு. உச்சி பகுதியில இருந்து இறக்க கோணம், இறக்க கோணம் அப்படிங்கிறப்ப அடிப்பகுதிக்கு இணையா ஒரு நேர்கோடு வரைகிறோம். ஸோ அப்போ இதுல இருந்து ஒரு கோணத்தின் அளவானது, ஒரு இறக்க கோணமானது அறுபது டிகிரி என கொடுக்கப்பட்டுள்ளது. அறுபது டிகிரி கொடுத்துக்கலாம். மற்றொரு இறக்க கோணம், மற்றொரு கப்பலை பார்க்கக்கூடிய இறக்க கோணமானது நாற்பத்தி ஐந்து டிகிரி என கொடுக்கப்பட்டுள்ளது. அங்கே நாற்பத்தி ஐந்து டிகிரி இறக்க கோணம் கொடுத்துடலாம். இது கலங்கரை விளக்கத்தின் நிலை. ஸோ அப்போ இந்த நிலையில இருந்து இரண்டு கப்பல்களின் கப்பல்களை பார்க்கிறதா கொடுத்துருக்குது. செங்கோணம், இந்த முக்கோணத்துக்கு நேம் கொடுத்துக்கலாம். ஏ, பி, சி மற்றும் டி. கணக்கிட வேண்டியது கலங்கரை விளக்கத்தின் உயரம். உயரம் தெரியாது, அதை ஹெச்ன்னு எடுத்துக்கலாம். இரண்டு கப்பல்களுக்கு இடையேயான தொலைவு இரநூறு ரூட் மூணு ப்ளஸ் ஒன்று பை ரூட் மூன்று என கொடுக்கப்பட்டுள்ளது. மையப்பகுதியில இருந்து ஒவ்வொரு கப்பலுக்கும் இடையேயான தொலைவை தெரியாது. அப்போ அந்த தொலைவு இங்கே நம்ம என்னன்னு எடுத்துக்கலாம்னா எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். இது எக்ஸாக இருந்ததுன்னா ஏபிக்கு இடையேயான தொலைவு, மொத்த தொலைவு இரநூறு ரூட் மூணு ப்ளஸ் ஒன்று பை ரூட் மூணு. இதுல இருந்து எக்ஸை மைனஸ் பண்ணிக்கிட்டோம்னா அதுதான் ஏபியின் தொலைவாக இருக்கும். ஒன்று விட்ட கோணங்கள் அப்படிங்கிறதுனால நாற்பத்தி ஐந்து டிகிரியாக இருக்கிறப்ப கோணம் சியும் நாற்பத்தி ஐந்து டிகிரி, அறுபது டிகிரிங்கிறப்ப கோணம் ஏவும் அறுபது டிகிரியாக இருக்கும். ஸோ இப்போ இங்கே இரண்டு செங்கோண முக்கோணங்கள் வரைபடத்தில் இருந்து எடுக்கிறோம். முதல்ல நாற்பத்தி ஐந்து டிகிரி சிறிய மதிப்பை எடுத்துக்கலாம். செங்கோண முக்கோணம் பிசிடியில் கோணமானது நாற்பத்தி ஐந்து டிகிரி, டேன் நாற்பத்தி ஐந்து டிகிரி ஈக்குவல் டு எதிர்பக்கம் பிடி பை அடுத்துள்ள பக்கமானது பிசி. நாற்பத்தி ஐந்து டிகிரிக்கு மதிப்பு ஒன்று, பிடி என்பது ஹெச், பிசி என்பது எக்ஸு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு குறுக்கு பெருக்கம் பண்ணிட்டோம்னா எக்ஸ் ஈக்குவல் டு ஹெச்னு ஒரு மதிப்பு நமக்கு கிடைக்குது. இதே போல் மற்றொரு செங்கோண முக்கோணம் வரைகிறோம். முக்கோணம் ஏபிடியில் முக்கோணம் ஏபிடியில் அறுபது டிகிரி கோணம் எடுக்கிறோம். டேன் அறுபது டிகிரி ஈக்குவல் டு எதிர்பக்கமானது பிடி பை அடுத்துள்ள பக்கமானது ஏபி. எதிர்பக்கம் பிடி அடுத்துள்ள பக்கமானது ஏபி. டேன் அறுபது டிகிரியின் மதிப்பு ரூட் மூணு, பிடி என்பது ஹெச், ஏபி நம்ம தொலைவு எழுதியிருக்கிற மொத்த தொலைவிலிருந்து எக்ஸை மைனஸ் பண்ணுற மாதிரி இரநூறு ரூட் மூணு ப்ளஸ் ஒன்று பை ரூட் மூணு, இதிலிருந்து எக்ஸை மைனஸ் பண்ணிடுறோம். கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்கலாம். ரூட் மூணு பெருக்கல் இரநூறு ரூட் மூணு ப்ளஸ் ஒன்று பை ரூட் மூணு இன்ட்டு மைனஸ் எக்ஸு அது இல்லாமல் ஈக்குவல் டு வலது பக்கம் என்ன மதிப்பு இருக்குது? ஹெச் இருக்குது. உள்ளார குறுக்கு பெருக்கம் பண்ணிக்கிட்டோம்னா இரநூறு ரூட் மூணு பெருக்கல் ரூட் மூணு ப்ளஸ் ஒன்று பை ரூட் மூணு மைனஸ் ரூட் மூணு x equal to h. Root மூணு ரூட் மூணு கேன்சல் ஆயிடுச்சுன்னா மீதி இருக்கக்கூடிய மதிப்பு இரநூறு பெருக்கல் ரூட் மூணு ப்ளஸ் ஒன்று மைனஸ் ரூட் மூணு, எக்ஸுக்கு பதிலாக மதிப்பு ஹெச்னு பிரதிக்கிட்டுக்கலாம், ஈக்குவல் டு ஹெச். இரநூறு ரூட் மூணு ப்ளஸ் ஒன்று மட்டும் இடது பக்கம் இருக்கட்டும். மைனஸ் ரூட் மூணு ஹெச் வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ் ரூட் மூணு ஹெச். இரநூறு ரூட் மூணு ப்ளஸ் ஒன்று, ஹெச்சை பொதுவாக வெளியில் எடுக்கிறோம் அப்படின்னா முதல் மதிப்பு முதல் உறுப்பில் ஒன்று மட்டும் இருக்குது, இரண்டாவது உறுப்பில் ரூட் மூணு. ஒன்று ப்ளஸ் ரூட் மூணு ஒன்று ப்ளஸ் ரூட் மூணு கேன்சல் ஆகிடுச்சுன்னா மீதி என்ன இருக்குது? இரநூறு ஈக்குவல் டு ஹெச் மட்டும் இருக்குது. கணக்கிட வேண்டியது உயரம் ஹெச் தான் கணக்கிடணும். அப்போ ஹெச் ஈக்குவல் டு இரநூறு மீட்டர். அதாவது கலங்கரை விளக்கத்தின் உயரமானது இரநூறு மீட்டர். தேர்ஃபோர் கலங்கரை விளக்கத்தின் உயரம் இருநூறு மீட்டர் ஆகும். Thank you.